ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 16. சூரகுமாரன் ஹிரண்யனின் அறிவுரை. சூரபத்மன் மேகக் கூட்டங்களை அழைத்து வரச் செய்து அவைகளிடம் விரைவில் தீயை அணைக்கும்படி கட்டளையிட்டு அனுப்பினான். மேகக் கூட்டங்களோ அசுரனின் கட்டளைக்குக் கீழ்ப்படிந்த போதிலும் அவை தங்கள் மனதிற்குள் பெரிதும் குழம்பித் தவித்தன. நாம் இப்போது தீயை தணித்துவிட்டால் அந்த காரியத்தை செய்ததற்காக வீரபாகு நம் எல்லோரையும் கொன்று விடுவார் என்பது நிச்சயம். ஆனால் நாம் சூரனின் ஆணைக்கு கீழ்ப்படியாமல் இருந்து விட்டாலோ சூரன் நம்மையெல்லாம் சிறையில் அடைத்து விடுவான் என்பதும் திண்ணம். ஆனாலும் நமக்கு வீரபாகுவின் கையால் முடிவு ஏற்படுவதுதான் சிறந்தது என்று அவை தீர்மானித்து கொண்டன. பிறகு அவை மன வருத்தத்துடனேயே அந்நகரை பற்றி கொண்டிருந்த தீப்பிரவாகத்தை பெருமழையாக பெய்வித்து அணைத்தன. அதை கண்டதும் வீரபாகு, அடே, இதென்ன? அசுரனால் அனுப்பப்பட்டிருக்கும் மாயையா அல்லது பிரளய காலத்தில் தோன்றும் மேகக் கூட்டங்களா என்று எண்ணி பெரிதும் மனம் வருந்தினான். அச்சமயத்தில் தவசிரேஷ்டரான நாரத முனிவர் அங்கு வந்தார். அவர் வீரபாகுவை நோக்கி, வீரபாகு, இந்த 7 மேகங்களும் சூரபத்மனால் அனுப்பப்பட்டவைதான். இவை பிரளயகால பேரிரைச்சல்களோடு இடைவிடாமல் மழையை பெய்து கொண்டே இருக்கப் போகிறது. ஆகையால் படபாக்னி அஸ்திரத்தை நீ இப்போது பிரயோகிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு அப்பால் சென்று விட்டார். உடனே வீரபாகு படபாக்கினி அஸ்திரத்தை பிரயோகித்தான். அந்த அஸ்திரம் ஏராளமான தீச்சுடர் மாலைகளால் சூழப்பட்டு வெளிக்கிளம்பி ஜலங்களையெல்லாம் ஒரே வினாடியில் குடித்துவிட்டது.
அதனால் மேகக்கூட்டங்கள் அனைத்தும் வலுவிழந்து கீழே நிலத்தில் விழுந்து விட்டன. அதன் பிறகு முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு அவர் அருளால் சக்தி பெற்று கடலை நோக்கிச் சென்று விட்டன. தேவர்கள் அனைவரும் வீரபாகுவை புகழ்ந்து கொண்டாடி மலர் மாரி பொழிந்து மகிழ்ந்தார்கள். இந்த விவரங்களையெல்லாம் தூதர்களின் மூலமாக கேட்டறிந்த சூரபத்மன் அதிக கோபம் கொண்டு அந்த தூதனை நோக்கி, தூதனே, அந்த தேவர்களோடு நான் இப்போதே யுத்தம் செய்ய விரும்புகிறேன். ஆகையால் உடனே என் ரதத்தை கொண்டு வா என்று கட்டளையிட்டான். அப்போது சூரனுடைய மகனான ஹிரண்யன் என்பவன் எழுந்து வந்து தன் பிதாவின் முன்னிலையில் வணக்கத்தோடு நின்றான். அவன் பாதாள லோகத்தின் பாதுகாவலன், மூன்று தலைகளைக் கொண்டவன், புத்திசாலித்தனம் நிரம்பப் பெற்றவன். அவன் தன் தந்தையை நோக்கி, அப்பா, தேவர்களுக்கு இனியும் நாம் தொந்தரவு கொடுக்க முன்வந்தால் அதனால் நம்முடைய செல்வ போகங்களுக்கும் ஆயுளுக்குமே அழிவு ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் அவர்களுக்கு பாதுகாப்பாக ஈசனின் மகனாக முருகப்பெருமான் வந்திருக்கிறார். இதற்கு முன்பாக பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களையெல்லாம் நீங்கள் வென்று ஜெயமடைந்ததெல்லாம் இந்த குமரக்கடவுளின் அருளால்தான். ஆகையால் பரமசிவனின் ஆக்ஞைக்கு மீறி நடக்க நீங்கள் முயலவே கூடாது. அவருடைய கட்டளையை மீறி நடந்தவர்களெல்லாம் அடைந்திருக்கும் விபரீத பலனை நீங்களும் நன்கு அறிந்திருப்பீர்கள். மகா பராக்கிரமசாலியான திரிபுராசுரர்கள், கஜாசுரன், அந்தகாசுரன், ஜலந்தராசுரன், பண்டாசுரன், வியாக்கிரன் முதலான அசுர சிரேஷ்டர்களும், மன்மதன், யமன், மத்ஸ்யம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், தக்ஷ பிரஜாபதி, பஞ்சராவணன் முதலான தேவர்களும் முன்பொரு சமயம் பரமேஸ்வரனுடைய கட்டளையை மீறி நடந்ததினாலேயே நலிவுற்றார்கள். மேலும் கங்கையில் திமிரை ஒழித்தவரும், காலகூட விஷத்தை அருந்தியவரும், இந்திரனுடைய கையை பங்கம் செய்தவரும், பிரம்மாவின் மண்டையோடுகளை மாலையாக அணிந்தவரும், அஜீர்ண உருவமாகிய அபஸ்மாரத்தை காலடியில் போட்டு மிதித்தவரும், ஆக இது போன்ற பல அசாத்தியமான காரியங்களைச் செய்தவரும் அந்த பரமசிவன்தான். ஆகையால் அப்படிப்பட்ட மகாதேவனுடைய குமாரரோடு நீங்கள் போரிடச் செல்வது சரியானதல்ல.
சிவனின் ஸ்வரூபமாகிய இந்த குமாரனை நீங்கள் ஒரு குழந்தை என்று குறைவாக நினைத்து விடாதீர்கள். இவர் விளையாட்டு போக்கிலேயே விஸ்வரூபம் எடுத்ததையும் சிருஷ்டிக் கடவுளான பிரம்மதேவனை சிறையில் அடைத்ததையும் உலகங்கள் அனைத்தையும் சிருஷ்டி செய்ததையும் தாங்கள் அறியவில்லை போலும். மேலும் இவர் ஆதிவராக மூர்த்தியினுடைய சிங்கப்பல்லை பிடுங்கி மகாதேவனிடம் கொடுத்தவர். கிரௌஞ்சனையும் என் சிற்றப்பாவான தாரகனையும் கொன்றவர். ஆகையால் இவரை சின்னஞ்சிறு பாலகன் என்று அலட்சியமாக கருதி நீங்கள் போரிடத் துணிவது சரியல்ல. சகல உலகங்களையும் மகேஸ்வரனுடைய மந்தகாசம் ஒன்றே அழித்துவிடக்கூடிய தன்மை வாய்ந்தது. அந்த மகாதேவனைத்தான் காங்கேயன், கார்த்திகேயன் முதலான திருநாமங்களால் தவசீலர்கள் அழைத்து மகிழ்கிறார்கள். ஆனால் சிறுமதி படைத்த அறிவீனர்களோ அப்பெயர்கள் வெவ்வேறான கடவுள்களை குறிக்கிறது என்று தவறாக கருதிவிடுகிறார்கள். ஓம் சரவணபவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.